ஒரு வழக்கமான பஸ் பயணம் இவ்வளவு அழகாக மாறும் என்று அந்த பஸ்ஸின் கண்டக்டர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். கர்நாடகா மாநில பேருந்தில் ஒரு பெண் கண்டக்டர் தனது வழக்கமான பணியில் மும்முரமாக இருந்தார். பயணிகளிடம் சில்லறை வாங்குவதும் பயணச்சீட்டு வழங்குவதுமாக அவர் வேலையில் மூழ்கியிருந்தார். அதே பேருந்தில் பயணித்த ஆகாஷ் செல்வராசு என்ற ஓவியர் அந்த பெண்ணின் உழைப்பை தனது பென்சிலால் காகிதத்தில் வடிக்க தொடங்கினார். ஓவியம் முடிந்ததும் ஆகாஷ் அதை அந்த கண்டக்டரிடம் நீட்டினார். முதலில் திகைத்து போன அவர் அந்த ஓவியத்தை பார்த்த அடுத்த நொடி முகம் மலர சிரித்தார். அந்த சிறு காகிதத்தில் தன் உருவம் இருப்பதை பார்த்ததும் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அந்த ஓவியத்தை தனது பொக்கிஷம் போல கையில் ஏந்தியபடி பேருந்தில் இருந்த மற்ற பயணிகளிடமும் காட்டி, இவர் என்னை எவ்வளவு அழகாக வரைஞ்சிருக்கார் பாருங்கள் என பெருமையுடன் கூறி நெகிழ்ந்து போனார். இந்த நெகிழ்ச்சியான வீடியோவை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள ஆகாஷ், மனதிலிருந்து ஒரு படைப்பை உருவாக்குவதும் அதன் மூலம் மற்றவர் முகத்தில் மகிழ்ச்சியை பார்ப்பதுமே ஒரு கலைஞனுக்கு கிடைக்கும் உண்மையான விருது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சிறிய அன்பு பரிமாற்றம் அந்த பெண்ணின் அன்றைய நாள் முழுவதையும் அழகாக்கியது மட்டுமல்லாமல் இணையத்தில் இதை பார்த்த லட்சக்கணக்கான மக்களின் மனங்களையும் நெகிழச் செய்துள்ளது.